வணக்கம். விசுத்தி, அநாகதம், மணிப்பூரகம் அப்படிங்கிற மூன்று சக்கரங்கள் நமக்கு தெரியும். விசுத்திங்கிறது இந்த கழுத்துக்கு கீழே உள்ளது, அநாகதம் அதை விட கீழே, மணிப்பூரகம் தொப்புள் பக்கம். இப்படி இந்த மூன்று சக்கரங்களையும் செயல்பட வைத்து விட்டாலே வாழ்க்கையில் பெரும் முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி அதை செய்கிறது, செயல்பட வைக்கிறது? மந்திரங்களால் முடியாதது ஒன்றுமே இல்லை. மந்திரமாவது நீரு வானவர் அப்படின்னு ஒரு வானவர் மேலது நீருன்னு ஒரு திருநீற்று பதிகம் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அதை சரியான துணியில் பாடிக்கிட்டே வந்தோம்னா அந்த திருநீற்று பதிகத்தை இந்த சக்கரங்கள் செயல்படும். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுளை பங்கன் திரு ஆலவாயன் திரு நீரே அப்படிங்கிற தொனியில் திருஞான சம்பந்தரோட இந்த திருநீற்று பதிக தேவா தேவாரத்தை பாடி வர மூன்று சக்கரங்களும் செயல்படும். வாழ்க்கையில் பெரும் முன்னேற்றம் ஏற்படும். இதே தான் ஐம் க்ளீம் சௌம், சௌம் க்ளீம் I'm, I'm க்ளீம் சௌம், சௌம் க்ளீம் ஐம் அப்படின்னு சன் சமஸ்கிருதத்தில் சொல்கிறாங்க. இந்த பால மந்திரம் எல்லாருக்குமே தெரியும். இந்த தன் தமிழில் உள்ள இந்த மந்திரத்தை எல்லாரும் நல்லபடியாக இதே தொனியில் பாடி நமது சக்கரங்களை செயல்படுத்தி முன்னேறுவோம். நன்றி.